அன்பானவர்களே, அன்பு வணக்கம். நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நல்ல உடல் நலத்தோடு, நல்ல மனநலத்தோடு, நல்ல வாழ்க்கை வளத்தோடு, நீண்ட ஆயுளோடு, நிறைந்த மெஞ்ஞானத்தோடு வாழ எல்லாம் வல்ல தெய்வீக பேராற்றலிடம் நாள்தோறும் உங்களுக்காக உங்கள் மீது அக்கறையும் அன்பும் கொண்டவன் என்ற முறையிலே பிரார்த்தனை செய்து வருகிறேன். புதிதாக இந்த சேனலை பார்ப்பவர்களாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவையும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். மனித வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான தலையாய ஒரு கடமை என்னவென்றால், இறைவன் நமக்கு ஒரு அற்புதமான பிறப்பை தந்திருக்கிறான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடராய் பிறந்த பின்பும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது. பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது அரிது என்று ஔவையார் பாடி சென்றார். இந்த அற்புதமான பிறப்பு இறைவன் நமக்கு தந்தது வரம், அன்பளிப்பு, ஒரு கொடை. அப்போ இந்த பிறப்பில் இந்த உடல் இருக்கிறதே, இது இனி எந்த விஞ்ஞானியினாலும் இனி வரப்போகிற எந்த காலத்தாலும் இந்த உடலை போன்ற ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிக்க முடியவே முடியாது. இறைவன் எல்லோருக்கும் தலையாய ஒரு விஞ்ஞானி, அவனால் மட்டுமே அது முடியும். இந்த உடலுக்குள் என்னென்ன நடைபெறுகிறது என்பது நமக்கு தெரியுமா? தெரியாது. நம் உடலை பற்றியே நாம் அறிந்து கொள்ளாமல் நம் உடலுக்குள் எவ்வாறு அந்த அங்கங்கள் செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ளாமல் வெளி உலகில் எதையெதையோ தெரிந்து கொள்வதற்காக நாம் பறக்கிறோம், அலைகிறோம், இல்லையா? அப்போ இந்த அற்புதமான இந்த இயந்திரத்தை நாம் எந்த வகையில் பாதுகாக்க வேண்டும்?
அதை நாம் எப்படி பராமரிக்க வேண்டும், எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வமும் அக்கறையும் வேண்டுமல்லவா? மனிதனுக்கு உடல் ஆரோக்கியம் மிக மிக முக்கியம், மன ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். இவை இரண்டும் இருந்தால்தான் வாழ்விலே ஆனந்தம் அற்புதமாக வரும். அதனால்தான் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், உடல் ஆரோக்கியம், மனநலம், வாழ்க்கையில் ஆனந்தம், இதை மூன்று ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டும். ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம், இதுதான் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய, செய்ய வேண்டிய செயல்கள் ஆகும். அப்பதான் நாம் ஞானத்திற்கு, உயர் ஞானத்திற்கு நம்மால் செல்ல முடியும். அந்த உயர் ஞானம் கிடைக்கும் போதுதான் நாம் ஞானியாக மாற முடியும், பிறப்பில்லா நிலையை அடைய முடியும். எல்லாத்திற்கும் காரணம் ஆரம்பம் உடல், இரண்டாவது படி மனம், மூன்றாவது படி ஆனந்தம். இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமோ அக்கறையோ ஈடுபாடோ உங்களுக்கு இருந்தால் தொடர்ந்து இந்த சேனலை பார்த்து வாருங்கள். ஒரு புனிதமான வாழ்க்கை, ஒரு தெய்வீகமான வாழ்க்கையை வாழலாம். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன? என்னுடைய மனைவி இறந்து சில ஆண்டுகள் ஆகிறது. நான் இறந்தால் என்னுடைய மனைவியோடு போய் சேர்ந்து ஆவி உலகிலே மறுபடியும் நாங்கள் கணவன் மனைவியாக வாழ முடியுமா? அவர் அப்படி ஒரு கேள்வி கேட்கிறார். ஒரு மனைவி அதே கேள்வியை வேறு மாதிரி கேட்கிறார்கள். என் கணவர் இறந்து சில ஆண்டுகள் ஆகிறது, நான் இறந்த பிற்பாடு என் கணவனோடு போய் சேர்ந்து நாங்கள் அங்கே கணவன் மனைவியாக வாழ முடியுமா? இப்படி கணவனை இழந்த பெண்கள் கேட்கிறார்கள், மனைவியை இழந்த கணவன்மார்கள் கேட்கிறார்கள்.
இது அதீதமான அன்பு இரண்டு பேருக்கும் இருப்பவர்களுக்கு தான் இந்த கேள்வி வரும். ஆனா பெரும்பாலானோர் போதும், இந்த பிறவிலே நான் அவளை மனைவியாக அடைந்தது, அடுத்த பிரிவிலும் அவளேவா எனக்கு மனைவியாக வர வேண்டும், அல்லது ஆவி உலகிலுமா நான் அவளோடு வாழ வேண்டும், வேண்டாம் என்று சொல்பவர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பூமியினுடைய வாழ்க்கை, இங்கு உங்களுக்கு வருகின்ற உறவுகள், பாச பிணைப்புகள், இந்த உறவுகள் என்பது இந்த பூமியோடு முடிந்து போகின்ற, இந்த பிறப்போடு முடிந்து போகின்ற ஒரு நிகழ்வு. இந்த பிறப்புல தான் நீங்க கணவன் மனைவியா வாழ முடியும். இந்த பிறப்புல தான் நீங்க தாய் தந்தைக்கு பிள்ளையா பிறக்க முடியும். இந்த பிறப்புல தான் சில பிள்ளைகளுக்கு நீங்கள் தாய் தந்தையா இருக்க முடியும். ஆனா அடுத்த பிறப்பில் எல்லோரும் ஒன்றாக இருப்போம் என்பது நியதி கிடையாது. அதே நேரத்தில் இந்த பிறப்பில் பூமியில் கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள் கணவனோ மனைவியோ இறந்து போகிறார்கள். அவர்கள் ஆவி உலகத்திற்கு அந்த ஆன்மா ஆத்மா செல்லுகிறது என்றால், கணவனோ மனைவியோ பூமியில் இருப்பவர்கள் இறந்து வருகின்ற வரை அந்த ஆன்மா ஆவி உலகில் இருக்குமா என்றால் இருக்கவே இருக்காது. அங்கு அவருக்கு மறுபிறப்பு தரப்பட்டு விடுகிறது. அவர் மறுபிறப்பு எடுத்து பூமியில் வேறு உறவுகள், வேறு தாய் தந்தை, வேறு கணவன் மனைவி, அந்த வாழ்க்கைக்கு அவர் போய்விடுகிறார். ஆக இவர்கள் இறந்து வருகின்ற வரை அவர்கள் அங்கள் காத்திருக்க போவதில்லை. அவர் அங்கு காத்திருப்பதாக நினைத்து கொண்டு நீங்கள் பல ஆண்டுக்கு பின்பு இறந்த பிற்பாடு நீங்கள் போனால் அங்கே அவர் இருக்க போவதில்லை. இது நீங்களாக செய்து கொள்கின்ற ஒரு அதீதமான கற்பனை. அவர் இத்தனை ஆண்டு காலம் உங்களுக்கு கணவனாக, இத்தனை ஆண்டு காலம் உங்களுக்கு மனைவியாக பூமியிலே வாழ வேண்டும் என்று எழுதப்பட்டது விதி. அந்த விதி முடிந்தது. அவர் அந்த உறவிலிருந்து பிரிந்து கொண்டு சென்று விட்டார். அங்கு சில ஆண்டுகள் இருப்பார். அதற்கப்பால் அவருக்கு மறுபிறப்பு தரப்படுகிறது. அங்கே ஒரு புது உறவுகளை, புது தாய் தந்தையை, புது கணவன் மனைவியை அவர்கள் தேடிக்கொண்டு புது பந்தபாசங்களோடு அவர்களுடைய வாழ்க்கை நடைபெறுகிறது.
ஆக நீங்கள் எதிர்பார்ப்பது போல் நான் இறந்து போனால் என்னுடைய தாய் தந்தை அங்கே காத்திருப்பாரா, நான் அவர்களோடு போய் சேர்ந்து குடும்பம் நடத்த முடியுமா என்றால் முடியாது. என்னுடைய மனைவி இறந்து விட்டால் நான் இறந்து போகின்ற வரை என் மனைவி அங்கே காத்திருப்பாளா, நான் சென்று அவளோடு திரிய மறுபடியும் கணவன் மனைவியாக வாழ முடியுமா? முடியாது. என்னுடைய கணவர் இறந்து விட்டார், அவர் மேலே போய்விட்டார், நான் இறந்து போகின்ற வரை அவர் அங்கு காத்திருப்பாரா, நான் அவரோடு சேர்ந்து மறுபடியும் வாழ முடியுமா? முடியாது. இது ஒரு சுழற்சி, இது ஒரு நிகழ்வு. இந்த பூமியில் வாழ்கின்ற வரைதான் இந்த உறவு நீடிக்குமே தவிர, அந்த உறவில் யார் ஒருவர் இறந்து போனாலும் அந்த உறவு மேலே ஆன்ம உலகில் அந்த உறவு தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் மறுபிறப்பு எடுத்த பிற்பாடு உங்களோடு இருக்கின்ற உறவு விடுபட்டு போய்விடும். அங்கு வேறு ஒரு உறவுகள் தரப்படுகிறது. ஆக இந்த மாதிரி எதிர்பார்ப்புகளை மனதில் வைத்துக் கொண்டு வாழாதீர்கள். மனதை ஒரு வலுவாக மனப்பக்குவமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அவர் போனது போனதுதான். அவர் சில ஆண்டுகளுக்கு அப்பால் மறுபிறப்பு எடுத்து வேறு ஒரு உறவுக்கு போய்விடுவார். நாம் வருகின்ற வரை அவர் இருப்பார் என்றோ அவரோடு போய் சேர்ந்து வாழ்வார் என்றோ நினைப்பது ஒரு அறியாமைத்தனத்தினுடைய உச்சம். ஆக எதிர்பார்க்காதீர்கள், அது நடக்காது. கனவு காணாதீர்கள், அது நடக்காது. தெளிவான வாழ்க்கையினுடைய உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.